வலா தஅதது இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅத்ததீன். நீங்கள் எல்லை மீறாதீர்கள், நிச்சயமாக எல்லை மீறுவோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் அப்படின்னு தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நீங்க கவனிக்கணும், துஆவுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னுடைய தேவையை உணரணும், தன்னால் அந்த தேவையை உருவாக்கி கொள்ள முடியவில்லை என்கின்ற இயலாமையை உணரணும். இதை தர்றதுக்கு அல்லாஹ்வால தான் முடியும் அப்படிங்கிற அல்லாஹ் மீதான அந்த வலிமை, அல்லாஹ்வினுடைய வலிமை மனசுக்குள்ள என்ன செய்யணும், வரணும். அப்ப அவனுடைய முழுமையான ஆற்றல், அவனுடைய முழுமையான அறிவு ஞானம், அவனுடைய முழுமையான அருள், இதெல்லாம் தான் அதை கொண்டு வந்து நமக்கு வரும், கொண்டு வந்து தரும் அப்படிங்கிற நம்பிக்கை மனசுக்குள்ள வரணும். அப்படிங்கும்போது இத எவ்வளவுக்கு எவ்வளவு ரகசியமாக வச்சிருக்கிறோமோ அவ்வளவு ரகசியமா வச்சிருந்தா அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். இதுல நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னா எல்லை மீறக்கூடாது. எல்லை மீறுவதை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக விரும்ப மாட்டான். அப்ப அதனால அல்லாஹ் சொல்றான், இதை நீங்க பணிவாகவும் வச்சுக்க. ஏன்னா அல்லாஹ்ட்ட கேட்கிறோம் நம்ம. அப்ப எவ்வளவு தூரம் நாம் பணிகிறோமோ அவ்வளவு தூரம் தான் அவன் தருவான். நமக்கு நம்முடைய தேவையை நம்மால் நிறைவேற்றிக் கொள்ள முடியவில்லை, அந்த குறைபாடு நமக்கு தெரியுது. அல்லாஹ் தந்தால் ஒழிய நிறையாதுங்கிறது நமக்கு தெரியுது. அதை தர்றதுக்கான ஆற்றலும் வலிமையும் அவன்கிட்ட தான் இருக்குதுன்னு தெரியுது. அப்ப அவன்கிட்ட எப்படி கேட்கணும்? பணிஞ்சு கேட்டாதான் தருவான். அப்ப எனவே பணிவாக அல்லாஹ்ட்ட துவா செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் எவ்வளவுக்கு எவ்வளவு தூய்மையான நெஞ்சத்திலிருந்து கோரிக்கை வருதோ அவ்வளவு தூரம் அல்லாஹ் அந்த கோரிக்கைக்கு என்ன செய்வான், பதில் கொடுப்பான். தூய்மை அல்லாத மாசுபடிந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய கோரிக்கைகளை அல்லாஹ் என்ன செய்யறதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை. மாசுபடிந்த இதயம் என்ன அர்த்தம்? பாவக்கரை படிந்த அல்லது மற்ற பணிகளால் கவன சிதைவு ஏற்பட்டிருக்கக்கூடிய மனம். அப்ப அந்த மனம் வந்து என்ன செய்யாதுன்னா பிரார்த்தனையில லயிக்காது. பிரார்த்தனையில போய் என்ன செய்யாது, துஆவுல போய் நம்முடைய இதயம் ஒன்றுபடாது. அப்ப ஒன்றுபடாத அந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய கோரிக்கை. அதனாலதான் நீங்க இஹ்லாஸோட என்ன செய்யுங்க, ரகசியமாக கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதுல அல்லாஹு தாலா எல்லை மீறுவரை விரும்புவதில்லை நல்லா சொல்றாங்க. எல்லை மீறுவரை விரும்புவதில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்படிப்பட்ட பிரார்த்தனைக்கு அல்லாஹ்ட்ட சவாப் இல்லைன்னு அர்த்தம். அது நல்ல செயலும் அல்லங்கிறத அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். சொல்ல போனா இபாதத்துல வந்து ஒரு மனிதர் பணிவை கைவிட்டாலோ ரகசியத்தை கைவிட்டாலோ அது பிரார்த்தனையே கிடையாது என்பது மாத்திரமல்ல, அது பாவம் அப்படிங்கிற எச்சரிக்கை அல்லாஹ் தாலா என்ன செய்றான். நேசிக்கிறது இல்லைன்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் நேசிக்க மாட்டான் அப்படின்னா வெறுக்கிறான்னு அர்த்தம். வெறுப்பு யார் மேல வரும்? தப்பு செய்யறவங்க மேலதான் வரும். அப்ப பிரார்த்தனையில கூட என்ன செய்ய, துஆவுல கூட என்ன செய்யக்கூடாது, எல்லை மீற.